வழக்கில் நான் கண்ணால் பார்த்தேன், கொலை நடக்கும்போதும் பார்த்தேன். எல்லாரும் வந்து அடித்து தான் அவனை வந்து துன்புறுத்துனாங்க. அதை கண்ணால் நான் பார்த்தேன். ரெண்டாவது வேறு எதுவும் கேட்குற கேள்வி இருந்தால் நீங்களும் கேளுங்க, நானும் பதில் சொல்கிறேன்.
இல்ல பார்த்தேன்றீங்களா? அப்ப யார் யார் அடிச்சது, எத்தனை பேர் இருந்தாங்க?
அடித்தது வந்து 3 பேர் அடித்தாங்க. எனக்கு தெரிஞ்ச 3 பேர் அடித்தாங்க. 3 பேரை நான் கண்ணால் பார்த்தேன். அடிக்கும்போது அவர் பல முறை வந்து தண்ணி கேட்டார், தண்ணி கொடுக்கல. தண்ணி கொடுக்காம இருந்தாங்க. நாங்களும் சொன்னோம், அடிக்காதீங்க தண்ணி கொடுங்கன்னு சொன்னோம். அவங்க கொடுக்கல.
என்னத்தை வச்சு அடிச்சாங்க, என்ன பொருள்?
அடிக்கும் போது நீங்க கூட இருந்தீங்களா?
இருந்தேன்.
நீங்க அங்க எதுக்கு போனீங்க?
நான் எதுக்கு போனோம்னு கேட்குறீங்களா? எனக்கு வந்து அவர் வந்து தம்பி.
தம்பி அடிக்கும் போது உங்களை அனுமதிச்சாங்க, அதை
ஆமாம்.
உங்களையும்
பார்க்கறதுக்கு அனுமதிச்சாங்க.
அனுமதிக்கலைன்னா நான் வந்து ஒரு ஸ்தலத்தில் வேலை பார்க்குறேன்.
அங்க வேலை பார்க்குறீங்களா கோயில்லையே?
நான் வெளியில் வேறு இடத்துல வேலை பார்க்குறேன்.
சரி சரி.
அதை சொல்ல விரும்பலை.
தம்பி இங்க நம்ம இந்த பின்னாடி கோயில் கோசாலை இல்லையா பாத்தீங்களா?
கோசாலையில் தான்
கோசாலையில. சரி.
பார்த்தேன். அவர் அருகில் தான் நான் போய் அமர்ந்தேன். அமர்ந்து கேட்டேன், என்னடா நடந்துச்சு சொல்கிறா, உண்மையை சொல்கிறான்னு கேட்டேன். நீங்கள் யாருன்னு என்னை கேட்டாங்க. எனக்கு தம்பி தான் சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரி நீங்கள் கேளுங்க, கேட்டால் அவர் ஏதாவது உண்மையை சொல்கிறாரான்னு சொல்லி கேளுங்க அப்படின்னாங்க. சரி நான் கேட்குறேன் சார்னு சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்டதுக்கு அவன் சொன்ன பதில், அடி தாங்க முடியல என்னால் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் சொன்னான். அதுக்கு மேலே அவன் பேசலை. ஆனால் அவன் பக்கத்தில் போய் நின்று அவளை ஸ்மெல் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன்.
பதறாம சொல்லு, பதறாம சொல்லு.
அவரை ஸ்மெல் பண்ணும்போது அவர் மேலே வந்து கஞ்சா வர இருந்துச்சு. கஞ்சா குடிக்க வச்சு தான் அவரை வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திட்டு இருக்காங்க.
யாரு கஞ்சா குடிச்சன்றீங்க?
இதை போலீஸே வந்து கொடுத்துருக்காங்க. அவரை வந்து குடிக்க வச்சிருக்காங்க.
யாருக்கு குடிக்க வச்சு?
குடிக்க வச்சு தான் அவனை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இது வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக இதை கொடுத்தாங்களா என்னன்னு தெரில. இது போக ஒரு போலீஸாரே வந்து என்னோட ட்ரீட்மெண்ட்டே வந்து தனியாக இருக்கும், இதுக்கு வந்து கஞ்சா எடுத்துருவாங்கன்னு ஒரு போலீஸாரே சொல்கிறாரு. அதையும் நான் காதில் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், தண்ணி கொடுங்க, தண்ணி கேட்குறான் அப்படின்னு சொல்லும்போது தண்ணியில் வந்து மிளகா பொடியை கலந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவன் மறுபடியும் வந்து அந்த எரிச்சல் தாங்க முடியாமல் தண்ணி மறுபடியும் கேட்குறான். கேட்கும்போது அவரு கொடுக்கல. தண்ணியை தள்ளி வச்சுட்டு மறுபடியும் வந்து அடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வீட்டிலேருந்து போயில 3:30க்கு போனேன். 3:30லேருந்து நான் உள்ளே போகிற வரைக்கும் அடி.
எத்தனை மணிக்குள்ள போனீங்க?
3:30க்கு வந்து நான் அங்கே போயிட்டேன், ஸ்பாட்டுக்கு போயிட்டேன். 3 மணிக்கு கிளம்புனேன், 3:30க்கு நான் அங்கே போயிட்டேன். 3:30லேருந்து அவனை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தேன். நான் தான் பல்ஸ் பார்த்தேன். பாருங்க, நான் தான் பல்ஸே பார்க்குறேன். நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் எய்டே பண்ணுறேன். அவனை நெஞ்சில் கை வச்சு நான் தான் அமுக்குறேன். கோசால மரத்தில் வச்சு அமுக்குறேன் அவனை. அதாவது மூச்சு திணற மாதிரின்னா மூச்சு ஏங்குறான். ஏங்கும் போது நான் பார்க்குறேன், அடிக்காதீங்க சார், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கன்னு நான் சொல்கிறேன். ஒரு தடவைக்கு 2 தடவை சொல்கிறேன். ரெண்டாவது தடவை சொல்லும்போது அவர் நெஞ்சை வந்து அமுக்குறேன். அப்போ உயிர் இருக்கு. ஆஃபீஸ் வாசலுக்கு கொண்டு வரும்போது அவருக்கு உயிர் இல்லை. பல்ஸ் பார்க்குறேன், 2 கையிலையும் பிடிச்சி பார்க்குறேன், நாடி பிடிச்சி பார்க்குறேன், அவருக்கு பல்ஸ் இல்லை. திருப்பி நெஞ்சில் கை வைக்கிறேன், நெஞ்சில் துடிப்பு இல்லை. அதோட வந்து அவர் மோஷன் போயிட்டார். நான் அப்போவே வந்து முடிஞ்சிருச்சுன்னு நான் சொல்லிட்டேன். இறந்துட்டாப்ல, என்ன எதுவும் மிரட்டலை.
இருக்காங்க இந்த இடத்துல.
இருக்கு வெளியில் இருக்கு, கோயிலுக்கு வெளியில் ஆஃபீஸ்க்கு வெளியில் இருக்கு.
எங்க வெளியில வெளியில கோயிலுக்கு வெளியில அந்த இந்து சமய
அந்த இடத்துல தான் வந்து இவர் உயிர் போனது. அங்கேயே மோஷன் போயிட்டானா ஒரு மனுஷனுக்கு வந்து மோஷன் போயிடுச்சுன்னா உயிர் இருக்குமா இல்லையா?
அடிச்ச இடத்துல உறவினர்.
வெள்ளிக்கிழமை காலையில் நான் அவனை பார்த்தேன். வெள்ளிக்கிழமை மத்தியானம் எனக்கு டியூட்டி முடிஞ்சு நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இவனை கூட்டிகிட்டு போனாங்கன்ற தகவல் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை காலையில் 4 மணிக்கு வந்து போலீஸ் டெம்போவில் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து வச்சுருந்தாங்க. அதை நான் கண்ணால் பார்த்தேன்.
அப்புறம் நீங்க கூட போனீங்களா அவங்க கூட?
இல்லை இல்லை, கிடையாது கிடையாது.
அப்புறம் எப்படி நீங்க அடிச்சாரு?
அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை மத்தியானம் அந்த 3 மணி சொல்கிறேன்ல, அப்போ தான் வந்து நான் உள்ள ஆஃபீஸ்க்குள்ளேயே போகிறேன். அப்போ தான் எனக்கு தெரியும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது.
நீங்க என்ன எங்க வேலை பார்க்குறீங்க சார்?
அது வேணாம் சார், அது இருக்கட்டும், அது இருக்கட்டும். இதில் என்னென்னா எங்கள் இப்போ சாட்சி சொல்கிற நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து பாதுகாப்பு வேணும். அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
கஞ்சா கொடுத்து அஜித்தை தாக்கிய போலீசார் என்ற அதிர்ச்சி தகவலை அவருடன் இருந்த மனோஜ் பாபு என்ற நபர் சாட்சியாக செய்தியாளரிடம் தெரிவித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். அஜித்குமார் தாக்குதலுக்குள்ளான போது உடனிருந்த அவரது நண்பர் மனோஜ் பாபு பேட்டியளித்திருக்க அந்த நேரலை காட்சிகளை பார்த்தோம். கஞ்சா கொடுத்து அஜித்தை போலீசார் தாக்கியதாகவும் தண்ணீர் கலந்த மிளகாய் பொடியை வாய் வழியாக கொடுத்ததுடன் கால் சட்டையை கழட்டி அவரது மர்ம உறுப்பிலும் ஊற்றினர் எனவும் இந்த அதிர்ச்சி தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். ஆட்டோவில் ஏறும்போதே அஜித்குமார் உயிரிழந்தது தெரிந்தது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கோவில் காவலாளி அஜித்குமார் விசாரணைக்காக போலீசார் அழைத்து சென்ற நிலையில் போலீசார் தாக்கியதில் அவர் உயிரிழந்தார். இந்த சூழ்நிலையில் பல்வேறு சாட்சிகள், பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கக்கூடிய நிலையில் அவருடன் இருந்த மனோஜ் பாபு என்ற நபர் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார். கஞ்சா கொடுத்து அஜித்தை போலீசார் தாக்கியதாகவும் அந்த பேட்டியில் அவர் தெரிவித்திருக்கிறார். சம்பவத்தின் போது அந்த பகுதியில் சிசிடிவி கேமரா இருந்தது எனவும் மனோஜ் பாபு தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சரவணராஜா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சரவணராஜா. மனோஜ் பாபு என்பவர் கஞ்சா கொடுத்து அஜித்தை தாக்கியதாக போலீசார் தாக்கியதாக தெரிவித்திருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் அருகே மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில் தற்காலிக ஊழியராக பணிபுரிந்த அஜித்குமார் வந்து விசாரணையின் போது உயிரிழந்தது. அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா அவரது நண்பர் மனோஜ் பாபு என்பவர் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் சொல்லியது, இந்த விசாரணை நடக்கும் பொழுது நான் அருகில் இருந்தேன். இவரை வந்து மொத்தம் இவரை விசாரிக்கும் போது 4 காவலர்கள் இருந்தார்கள். அதில் 3 காவலர்கள் வந்து இவரை அடித்தார்கள் என சொன்னார். இதில் ராஜா என்கிற ஒரு ஒரு போலீசார் வந்து அஜித்குமாரை நெஞ்சிலே உதஞ்சதாகவும் குற்றச்சாட்டு சொன்னார். பின்னர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு போய் கிட்டக்க போய் அவர் நண்பர் வந்து அவரோட அஜித்குமார்கிட்ட போயிட்டு எதுவாக இருந்தாலும் அவர் போலீஸ்கிட்ட சொல்லிடு, ஏன் இப்படி அடி வாங்குறேன்னு சொல்லும் பொழுது அவரால் தண்ணி கொண்டு போய் சொல்லுன்னு சொல்லி ரொம்ப சொல்லியிருப்பார் போலது. அப்போ தண்ணி கொடுக்கும் கேட்குறாங்க, கொடுங்க சார்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. அப்போது அந்த தண்ணியில் வந்து மிளகாய் கலந்தது உண்மைதான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கார். அப்போது அஜித்குமாருக்கு அருகில் இவர் செல்லும் பொழுது அஜித்குமார் மேல் வந்து கஞ்சா புகையிலை வாடை வந்ததாகவும், அப்போ வந்து போலீசார் ஒரு ராஜா என்கிற போலீசார் வந்து என்னுடைய ட்ரீட்மெண்ட்டே வித்தியாசமாக இருக்கும் பார் அப்படின்னு சொல்லி இந்த இவரிடம் மனோஜ் பாபுவிடம் சொன்னதாகவும், அந்த மனோஜ் பாபுவிடம் சொன்னதாம் கஞ்சாவை குடித்து தான் இவரை வந்து விசாரணை செய்ய முடியும்னு சொல்லி கஞ்சாவை குடித்து இவரை கொடூரமான முறையில் வந்து தாக்கியிருக்காங்க. இதனால தான் அவர் வந்து அவரை நான் வந்து ஆட்டோவில் ஏற்ற போகிறதுக்கு முன்னாடி அவரோட பல்ஸை நான் பார்த்தேன். அப்போது அஜித்குமார் வந்து இறந்து விட்டார். இடையில் வந்து அவர் தூக்கும் பொழுது மலம் கழித்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இங்கே வந்து கோவிலில் விசாரணை செய்யும் போது, கோசாலையில் விசாரணை செய்யும் போது அவர் வந்து மரண மேனேஜரை வந்து மனோஜ் பாபு கூறி வருகிறார். அவர் வந்து அவரது மனோஜ் பாபு வந்து இந்த விசாரணைக்கு எனது பெயரையும் சேர்த்துன்னு சொல்லி கொடுத்திருந்தார். ஆனால் இதுவரையும் வந்து அவர் காவல்துறையவோ நீதிமன்றமோ அவரை வந்து விசாரணை வட்டத்துக்குள் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி சரவணராஜா.